Hi friends, idli, dosa, சாதம், சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபின்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து 250 கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு எக்ஸ் சேஃபில் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணுறப்ப இதில் பூச்சி எதுவும் இருக்கா என்னன்றதை அப்போக்கப்போ செக் பண்ணிக்கலாம். காம்போடு தான் கட் பண்ணணும். கொஞ்சம் பெரிய கத்திரிக்காவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2 எக்ஸாக போட்டுக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அடுப்பில் பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா வந்து கத்திரிக்காய் ஃப்ரை ஆகுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதே பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா 5 போட்டிருக்கேன். இது வந்து 3 பேர்த்துக்கு செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு செய்யணுமோ அதுக்கு தகுந்தாப்புல கூட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் போட்டிருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால சின்ன வெங்காயம். இது கூட வந்து முழு மல்லி தான் சேர்க்கணும். இது கூட ரெண்டு வந்து நல்லா பழுத்த தக்காளி நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி ஒரு மிக்சி ஜாரில் ஆற விட்டுட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இதை வந்து ஒரு மசாலாவாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் அதே பேனில் எண்ணெய் ஊற்றி இதுக்கு ஒரு 50 கிராம் எண்ணெய் தேவைப்படும். சேர்ந்தோடனே அதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், இது கூட ஒரே ஒரு தக்காளி பழம், சின்ன சைஸ் தக்காளி பழம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ எங்களுக்கு 3 பேருன்றனால எனக்கு கொஞ்சம் அளவுக்கு தண்ணி ஊற்றி எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கொதிநிலை வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் கெட்டியாக இருந்ததுன்னா. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் இடையில வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். கலரும் மாறும் இந்த மசாலாவுக்கு. நல்லா வத்துனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு கத்திரிக்காவை உள்ளே இறக்கலாம். உள்ளே இறக்கிட்டு 2 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ஃபுல்லாக எண்ணெய் ஆயிரும் குழம்பே. அந்த அளவுக்கு நல்லா வத்த விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு நல்லா வத்த விட்டுறலாம். இதில் இன்னும் கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடலாம். 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சாதான் நம்ம எதிர்பார்க்குற கலர் வந்து நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது வந்து சாதம் அண்ட் சப்பாத்திக்கு வந்து தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். பாய்.